சிவன் ஆலய திருப்பணி செய்வான் என்பது சாதாரண விஷயம் அல்ல அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும் அவனருளாலே அவன் தாள் வணங்கி அதெல்லாம் தாண்டி அவனுக்கு திருப்பணி செய்யணும்னா என்ன வேணும் அவனுடைய பார்வை உனக்கு வேணும் வந்து கேட்பாங்க திருப்பணிக்கு குழப்பத்தை பயன் வந்துட்டான் பாருங்க பேக்க தூக்கிட்டு திருப்பணியா அப்படின்னு பொண்டாட்டி உள்ள சொல்லிட்டு போவோம் காதுல வாங்காத அது ஊழ்நினை வந்து அவங்க மூலியமா நம்ம காதுல உறுத்தோம் ஏன்னா நீ திருப்பணிக்கு பணம் கொடுத்துட்டீங்க பாவம் அறுவட்டு போயிடும் இது சத்தியம் எப்படி இந்து தர்மத்துல ஒன்னே தான் பாவம் அறுபடுகிறது அது திருப்பணி என்கின்ற செயலில் அதனால பல செல்வந்தர்கள் வெளிநாட்டுக்கு போறான் கோடி கோடியா அள்ளி கொடுக்கறான் போய் தமிழ்நாட்டில் சிவாலயத்தை கட்டு அவன் பைத்தியமா கோடி கோடியா பணம் தள்ளி நீ நினைச்சுட்டு இருக்க எங்க இருந்தோ ஒருத்தர் வந்தாரு ஒரு அம்மா வந்தாங்க ரெண்டு கோடிக்கு கோயில கட்டித்தரன்ட்டு போயிட்டாங்க நீ சந்தோஷப்பட்டுகிட்டு இருக்க அந்த அம்மா உனக்கு கிடைக்கிற பாக்கியத்தை லாரி வச்சு